காஞ்சிபுரம் அடுத்த கீழ்கதிர்பூரில் உள்ள PAV international senior secondary பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தேர்தல். காஞ்சிபுரம் அடுத்த கீழ்கதிர்பூரில் உள்ள PAV international senior secondary பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆகஸ்ட் 9 வெள்ளிக்கிழமை காலை 10 மணி முதல் 4 மணி வரை தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் ஸ்கூல் பீப்பிள் லீடர் பதவிக்கு 5 மாணவ மாணவிகளும், அசிஸ்டன்ட் ஸ்கூல் பீப்பிள் லீடர் பதவிக்கு 7 மாணவ மாணவிகளும் போட்டியிட்டனர். அவர்களுக்கு இந்திய தேர்தல் முறைப்படி சின்னங்கள் ஒதுக்கப்பட்டது. பள்ளி முதல்வர், ஆசிரியர்கள், ஆசிரியைகள், 4ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகள் மற்றும் பள்ளியில் வேலை செய்யும் பணியாளர்கள் உட்பட 900 நபர்கள் வாக்களித்தனர். இந்திய தேர்தல் ஆணையம் பயன்படுத்தும் முறைகளான அடையாள அட்டையை சரிபார்த்து, கையெழுத்து வாங்கி, இடது கை ஆள்காட்டி விரலில் மை வைத்து, EVP இயந்திரத்திலும் வாக்கு பெட்டிகளிலும் அனைவரும் வாக்களித்தனர். வாக்கு எண்ணிக்கை திங்கட்கிழமை நடைபெற உள்ளது. இது குறித்து பள்ளி முதல்வரிடம் கேட்டதற்கு, இந்த தேர்தல் மூலம் எங்கள் பள்ளி மாணவ மாணவிகள் நடப்பு அரசியல் மற்றும் தேர்தல் முறைகளை அறிந்து கொள்ளவும், வருங்காலத்தில் நல்ல தலைவராகவும், சரியான தலைவரை தேர்ந்தெடுக்கும் வாக்காளர்களாகவும் திகழ வாய்ப்புள்ளது என பள்ளி முதல்வர் டாக்டர் ஜே மேரி ஸ்டெல்லா கூறினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளி தலைவர் பரமசிவம், செயலாளர் வெங்கடேசன், பொருளாளர் ராஜசேகரன் ஆகியோரின் ஆலோசனையின்படி பள்ளி முதல்வர் டாக்டர் ஜே மேரி ஸ்டெல்லா மற்றும் ஆசிரிய ஆசிரியைகள் மிகச் சிறப்பாக செய்திருந்தார்கள்.